திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு எறும்பியூர், பண் திருக்குறுந்தொகை. திருச்சிற்றம்பலம். விரும்பியூறு விடேல்மட நெஞ்சமே கரும்பினூரல் கண்டாய் கலந்தார் கவல் இரும்பின் ஊரல் அறாததோர் வெண்டலை எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. பிறங்கு செஞ்சடை பிங்ககன் பேணு சேர் கரங்கு பூத கணமுடை கண்ணுதல் நறுங்குழல் மட வாளொடு நாள்தோறும் எறும்பியூர் மலை யானெங்கள் ஈசனே. மருந்து வானவர் தானவர்க்கின் சுவை புரிந்த புன்சடை புண்ணியன் கண்ணுதல் பொருந்து பூன்முளை மங்கை நல்லாளோடும் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. நிறங்கொள் கண்டத்து நின்மலன் எம் இறை மரங்கொள் வேர்க்கண்ணே வாணுதல் பாகமாயரம் புரிந்தருள் செய்த எம் மங்கனல் எறும்பியூர் மலை யானெங்கள் ஈசனே. நறும் பொன்னான் மலர் கொன்றையும் நாகமோ துரும்பு செஞ்சடை துமதி வைத்துவான் உறும் பொன்மால்வரை பேதையோடூர்தோறும் எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே. கரும்பியூர்வன ஐந்துள காயத்தில் திரம்பியூர்வன மற்றும் பல உள குறும்பியூர்வதோர் கூட்டத்தீட்டனை எறும்பியூரரன் செய்த இயற்கையே. மறந்து மற்றிது பேரிடர் நாள்தோறும் திரம்பி நீ நினை ஏழ்மட நெஞ்சமே. புறம் செய்கோள குரம்பையில் ஈட்டனை எறும்பியூரரன் செய்த இயற்கையே. இன்பமும் பிறப்பும் இறப்பினோடு துன்பமும் உடனே வைத்த சோதியான் அன்பனேயரணே என்று அரற்றுவார்க்கின்பனாகும் எறும்பியூரீசனே. கண் நிறைந்த கனபவள திரள் விண் நிறைந்த விரை சுடர் சோதியான் உள் நிறைந்துரு வாயிராயவள் எல் நிறைந்த எறும்பியூரீசனே. நிறம் கொள்மால்வரை ஊன்றிகெடுத்தலும் நறுங்குழல் மடவாள் நடுக்கு எய்திட மரம் கொள்வாளர கல்வழி வாட்டினான் எறும்பியூர் மலை எம்மிரை காண்மினே. எறும்பியூர் மலை எம்மிரை காண்மினே. திருச்சிற்றம்பலம். இறைவி நறுங்குழல் நாயகி அம்மை உடனுறை இறைவர் எறும்பீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.